Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவேஷ். இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக டீம் சார் வாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது காந்திஜி நற்பணி இயக்கம் மற்றும் குட்டீஸ் எல்லாருமே வந்து பாருங்க நிதிஷ்க்கு வந்து பண்ணாங்க. நிதிஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Nitish. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு திரு துரை அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி மீனா அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கலை மங்கை வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவசாய் மித்ரன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு செந்தில்நாதன் அண்ட் சித்தப்பாக்கள் மடிப்பாக்கம் அன்பரசன் அவர்கள் சார்பாக மற்றும் பாக்கியராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜ்குமார். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க நண்பர்கள் ஆதி, சிவாக், மோகன் அண்ட் லோகி அண்ட் விவேக், மணி, மாதேஷ், கணேஷ், மாசி, ராகுல், தயா, ஐயர், ரஞ்சித் அண்ட் கருவா, விக்கி மற்றும் பச்சாம்பேட்டை தெற்கு சிங்கங்கள் மற்றும் பிளாக் ஸ்குவாட் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்க்கு வந்து பண்ணாங்க. ஸோ ராஜ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக அண்ட் முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Raj. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீக்ஷனா. ஸோ இவங்க இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது இளந்தே ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள், ரிசி மொபைல்ஸ், MM பிரதர்ஸ், கார்த்திக், அன்பு, எபிராஜ், ராகவன், ஜெராம், விஜய், ஸ்டாலின், மணி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மார்கண்டன் அவர்கள் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது இளந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள், ரிசி மொபைல்ஸ், MM பிரதர்ஸ், கார்த்திக், அன்பு, எபிராஜ், ராகவன், ஜெரோம், விஜய், ஸ்டாலின், மணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது திருவெறும்பூர் பாய் குரூப் சார்பாக ரஹீம் பிரதர்ஸ் பகவதிபுரம், திருவெறும்பூர் ஜோக்கர் குரூப்ஸ் நண்பர்கள் அண்ட் பகவதிபுரம் பூங்கா பாய்ஸ் நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சித்தப்பா வெங்கட் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு வந்து பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு தனக்கோடி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா டி தீபா அவர்கள் சார்பாக, டி மாதவன் அவர்கள் சார்பாக, டி மாதேவி அவர்கள் சார்பாக மற்றும் டி மது ஸ்ரீ அவர்கள் சார்பாக மற்றும் திரு பிரபாகரன் அவர்கள் சார்பாக மற்றும் குமரேசன் அவர்கள் சார்பாக மற்றும் தலைவர் திரு மணிகண்டன் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சேலம் வீரபாண்டிய ஒன்றிய செயலாளர் வெண்ணிலா திரு சேகர் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி மணி என்கிற மணி சி கோவி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா செல்வா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து வேணா செல்வாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. செல்வாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Selva. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு மணிவேல் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் மனைவி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ஸ்ரீ சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மணி ஆதித்யன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு மனோஜ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அனைத்து நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு கோபால் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா மற்றும் அவங்க மனைவி அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு ராமசாமி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது சுப்பிரமணி, மூர்த்தி, கதிர், தயா, ஜெயராம். ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அழகர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, மாமா, அக்கா, சித்தி மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள். இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன், அண்ணி கிருஷ்ணா, சுஜி அவர்கள் சார்பாக மற்றும் மகள் ஹரிணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அழகருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே அழகர். நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா விபூஷன். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அக்கா காவியா மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு சரத்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலாஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி தேன்மொழி அமுதவழி அவர்கள் சார்பாக, சரோஜினி அவர்கள் சார்பாக, சிவா பிரபு அவர்கள் சார்பாக மற்றும் மோகன்ராஜ், கஸ்தூரி சந்தானம் அவர்கள் சார்பாக மற்றும் மகாலட்சுமி, பிருத்திவிக் அண்ட் சக்திவேல், சுகன்யா, ரமேஸ்வர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மிரட்டல் மாரிமுத்து அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன் சந்தோஷ் கோவிந்தன் அவர்கள் சார்பாக, உசேன் தனபால் அவர்கள் சார்பாக மற்றும் அட்டகாசம் GM Vinod Pandi அவர்கள் சார்பாக மற்றும் பகவதிபுரம் நண்பர்கள் அண்ட் தீவிர அஜித் ரசிகர் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாரிமுத்து அண்ணனுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ மாரிமுத்து அண்ணனுக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சாய் பிரசாத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாலா, அம்மா திருமதி கார்த்திகா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா எல்லாருமே வந்து பண்ணா சாய் குட்டிக்கு வந்து பண்ணாங்க. சாய்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா திரு மாரியப்பன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி சந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பொண்ணு நீலாம்பாள் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகன் இளவரசன் அவர்கள் சார்பாக மற்றும் பேத்திகள் கிரிஜா அண்ட் பிரியதர்ஷினி, யாழினி மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.